நமஸ்காரம். ஒரு கோயில் அர்ச்சகர் அவர் ஒரு கடிதம் எழுதியிருந்தார். அதை படிக்கும் போதே ஆச்சரியமாக இருந்தது. அவர் சொல்லியிருந்த தனக்குரிய கஷ்டம் ரொம்ப உண்மையான கஷ்டம். இரண்டு பக்கத்திலும் பதில் சொல்ல முடியாத கஷ்டம். என்னன்னு கூறுகிறேன். இதை நான் இப்போது சொல்வது அந்த பெரியவரை போன்றவர்களுக்கு அல்ல, ஆனால் அவர்களுடைய பிள்ளைக்கும் பெண்ணுக்கும் சொல்வது என்பதை காட்டிலும் வேண்டுகோள் என்றும் வைத்துக் கொள்ளலாம். அவர் எழுதியிருந்தது, எனக்கு ஒரு மகள் ஒரு மகன், இருவருக்கும் கல்யாணமாகிவிட்டது. அந்த சுவாமி ஒரு சின்ன ஊரில் இருக்கும் கோயிலில் அர்ச்சகராக இருக்கிறார். 4 தலைமுறைகளாக இருக்கிறார்கள். அவர் ஒருத்தர் தான் அந்த கோயிலில் அர்ச்சகர், வேற யாரும் கைங்கரபரர்கள் கிடையாது. அவரே தான் பிரசாதமும் பண்ணுகிறார், அவர்தான் திரு ஆராதனமும் செய்கிறார். கொஞ்சமாக சேவார்த்திகள் வருவார்கள். ஓரளவு வருமானம் இருக்கிறது. சேவைக்கு வருபவர்களும் செய்கிறார்கள், ஊர்க்காரர்களும் பார்த்துக் கொள்ளுகிறார்கள். இருப்பதற்கு வீடு கொடுத்திருக்கிறார்கள். இந்த பிள்ளையும் பெண்ணும் அங்குதான் வளர்ந்தனர், பக்கத்தில் இருக்கும் ஊரில் படித்தனர். அவர்களுக்கு கல்யாணமாகிவிட்டது. அவருக்கு முதல் பயம், எனக்கு அடுத்த தலைமுறை இங்கு யார் தொண்டு செய்வார்கள்? பிள்ளை படிக்க போய்விட்டான், வேலைக்கும் ஆகிவிட்டது, நகரத்தில் இருக்கிறான். சரி, இது பலருக்கும் இருக்கும் கவலை. ஆனால் அவர் அடுத்து எழுதியிருந்தது, அது அவருக்கே தர்ம சங்கடமாக இருக்கிறதாம். பிள்ளைக்கும் பெண்ணுக்கும் அவரவர் பிரசவ காலத்தில் உதவ போக வேண்டும், அல்லது குழந்தை பெற்ற பிற்பாடு பார்த்து கொள்ள போக வேண்டும். அதை பெண்ணும் கூப்பிடுகிறாள், பிள்ளையும் கூப்பிடுகிறான், போக வேண்டும்.
எப்படியோ பிரசவத்தை பார்த்து கொடுத்து விட்டார். அதற்கப்புறமும் எவ்வளவு தேவைகள் இருக்கும். அப்படி கூப்பிடும்போது கோவிலை விட்டு விட்டு போக முடியவில்லை. இவர் போனால் கோவிலை சாத்த வேண்டியதுதான். இதில் அவர் சொன்னது, லௌகிகர்கள் பாடு தேவலை, அவர்கள் வேலைக்கு போகும் இடத்தில் லீவு போட்டு விடலாம், அநேகமாக ரிட்டையர் ஆகி இருப்பார்கள், அப்பதானே பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் குழந்தை பிறக்கும், அதனால் கண்டிப்பா உதவ போவார்கள். அர்ச்சகனான எனக்கு ஏது ரிட்டையர்மெண்ட்? ஏதோ அரசாங்கத்தில் ரிட்டையர்மெண்ட் ஏஜ்னு ஒன்று சொல்லலாமே தவிர சின்ன சின்ன கோயில்களுக்கு யார் இருக்கிறார்கள்? இவரே தன் கடைசி மூச்சு வரை பார்த்தால் தான் உண்டு. அப்படி இருக்கும்போது நான் எங்கு போவேன்? சரி, என் மனைவி செல்கிறாள், அப்ப வீட்டையும் பார்த்து கொண்டு கோவிலையும் பார்த்து கொள்ள வேண்டும். அவள்தான் அங்கு எவ்வளவு நாள் தனியாக இருப்பாள். மேலும் அப்பா வரவில்லையா என்று வேறு பிள்ளையும் பெண்ணும் வருத்தப்படுகிறார்கள். லௌகிக்க வேலையில் இருந்தால் அங்கு லீவு கிடைக்காது, சில சமயத்தில் போவதற்கு லீவு கிடைக்காது. என்ன பெரிய வேலை, பெண்ணு பிள்ளைக்கு உதவக்கூட இல்லாம ஒரு வேலையா என்று ரெண்டு வார்த்தை சொல்லி நொந்து கொள்ளவாவது முடியும். ஆனால் இங்கு முடியுமா? என்ன பெரிய கோயில், நீர்தான் பார்க்க வேண்டுமா, வேறு வேலை இல்லையா? அதையும் இங்கு சொல்ல முடியாது. வேலைக்கு போகும் இடத்திலாவது சொல்லிக் கொள்ளலாம். மிஞ்சி போனால் லீவு தரமாட்டேன்னு சொன்னால் ரிசைன் பண்ணிவிட்டும் வரலாம், அவ்வளவுதானே. ஆனால் இங்கு எதுவும் செய்ய முடியாது, சொல்லவும் முடியாது. என்னால் நமக்கு பிராப்தமான கிடைக்குமான கிடைத்திருக்கிற கைங்கரியம் எத்தனை பேருக்கு 4 தலைமுறைகளுக்கு செய்யும் பாக்கியம் கிடைக்கும்? எற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும்னு பாசுரம். ஏழாட்காலும் பழிப்பிலோம் என்று பெரியாழ்வார் கூறுகிறார். அத்தனை பிறவி கிடைக்கும் போல இருக்கிறதே. அப்படி இருக்கும்போது நொந்து கொள்ளவும் முடியாது. அப்ப போவதா போகாமல் இருப்பதா? அதனால் ஒன்றுதான் வேண்டுகோள். இதற்கு சொல்யூஷன் இருக்கிறது, முடிவு இருக்கிறதுன்னு நான் பேச வரவில்லை. அது அவரவர் தான் பார்த்து கொண்டாக வேண்டும். என்ன முடிவு சொல்ல முடியும்?
கடைசி பட்சம் பெண்ணும் பிள்ளையும் தந்தை தாயால் வர முடியாவிட்டால் அதை தவறாக நினைத்துக் கொள்ள வேண்டாம். ஏன்னால் இது ரொம்ப முக்கியமான கைங்கரியம். ஆபீஸை போல் விட்டு விட்டோ திட்டி விட்டோ வர முடியாது. இரண்டாவது, கண்டிப்பான தேவை இருந்தால் மட்டும் அழைக்கவும். இதில் ஒரு சிலருக்கு பெண்ணு பிள்ளை அழைத்தால் போக வேண்டும் என்று உள்ளம் தவிக்கும். இன்னும் சிலருக்கு கூப்பிடுகிறார்களே, எனக்கு கோயில் இருக்கிறதே, இவர்கள் கூப்பிடாமல் இருந்தால் தேவலையே என்றும் உண்மையாக தோன்றும். அப்போது பெண்ணு பிள்ளைதான் சற்று விட்டு கொடுத்தாக வேண்டும். நம்மால் தான் இருந்து அந்த பகவானுக்கு தொண்டு செய்ய முடியவில்லை, அவருக்காவது கிடைத்திருக்கிறது, அதற்கு நம்மால் ஆன உதவியை செய்வோம். எப்ப அவசிய தேவையோ அப்போது கூப்பிடுங்கள், அவசியம் கூப்பிட வேண்டியதுதான். அவரவருடைய பிள்ளை பெண்ணு பேரம் பேத்தி பார்ப்பதற்கு அந்த அர்ச்சகருக்கு மட்டும் ஆசை இருக்காதா? இருக்கும். ஆனால் அப்படி போய்விட முடியாது. ஒரு கோயிலில் 2 முறைக்காரர்கள், 4 முறைக்காரர்கள், நிறைய அர்ச்சகர்கள் இருந்தால் ஒருத்தரை பார்த்துக்க சொல்லிக் கொண்டு கூட போகலாம். தனித்து விடப்பட்டால் அதுதானே அநேகமாக. அதனால் இது இங்கேயும் விட முடியாது அங்கேயும் விட முடியாதுங்கிற தர்ம சங்கடம்தான். ஆனாலும் பெருமான் ஜெயிப்பது தானே நல்லது.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi Sri Krishnan Swamy. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் எண் பணி KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.